லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வரணும். ஆற்காடு வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் SSS college ஆப்போசிட்ல திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். புதுசாக பிரிட்ஜு கட்டியிருப்பாங்க பாருங்க. பிரிட்ஜு நுழைவாயில் காமிங்கண்ணா. பிரிட்ஜு நுழைவாயில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஆப்போசிட்லேயே அந்த நுழைவாயிலுக்கு ஆப்போசிட் வந்தோடனே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வரும் பாருங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், சித்ரா காபி பார், RVS alignment, அது பக்கத்துல நம்ம வந்து திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இதுதான் நம்ம லொக்கேஷன். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான். ஃபோன்பே, ஜிபே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேரில் வாங்க, கம்மி பண்ணி வண்டி எடுத்து தரேன். அதே மாதிரி வண்டி ஏதாவது தேவைப்பட்டாக்கா டஸ்டர் வேணா டஸ்டர்னு மெசேஜ் போடுங்க. நான் கொடுக்குற நம்பருக்கு மெசேஜ் போட்டீங்கன்னாக்கா உடனே ரீப்ளை பண்ணுவேன் சார். நிறைய பேர் ஹாய்னு மெசேஜ் போடுறீங்க. ஹாய்னு போட்டால் எந்த வண்டி எங்களுக்கு தெரியும். அதனால் வந்துட்டு நீங்கள் டஸ்டர் வேணால் டஸ்டர் போடுங்க, ஷிஃப்ட் வேணால் ஷிஃப்ட்டுன்னு போடுங்க, ஹோண்டா அமேஸ் வேணா ஹோண்டா அமேஸ் போடுங்க. தேவைப்படுற ஃபோட்டோ நாங்கள் உடனே உங்களுக்கு ரீப்ளை அனுப்பிச்சி விடுறோம் சார். உங்களுக்கு இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் அதனுடைய குவாலிட்டி என்னன்னு தெரியும் வண்டி. நீங்கள் வர வழியாக வீடியோ பார்த்துட்டு சார் நான் பார்த்துட்டேன் இந்த வண்டி நம்பரோடு நான் போட்டுருக்கேன் பாருங்க, இந்த வண்டி நம்பர் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னாக்கா உடனே உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் உடனே உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவோம் சார். இந்த சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோவை. நன்றி, வணக்கம் sir. Sir Ranipet low budget மணி பேசும் பாருங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம். நிறைய பேர் ராணிப்பேட்டை போறீங்க. இது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வரும் சார். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் SSS காலேஜுக்கு ஆப்போசிட்ல திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நம்ம cars low budget Saravanan, low budget Mani cars ரெண்டு ஒன்று தான். பாருங்க, நிறைய வண்டி ஒரு 40 வண்டி வந்துருக்குது நம்மகிட்ட. இப்போ எல்லா வண்டியும் லைனாக சொல்லு வரும் பாருங்க. போன வாட்டி வீடியோ போட்டு நல்லா ஆதரவு கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த வீடியோ கொடுங்க ஆதரவு. நன்றியோடு கேட்டுக்கொள்கிறேன். இதை பாருங்க, வண்டி அருமையான வண்டி. ஆல்டோ 2010 மாடல், 3 owner, LXI, AC power steering வர டைப். ஃப்ரண்ட்ல ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். TN 23 AK 4090. வண்டி ஃபேன்சி நம்பர் இருக்கு பாருங்க. வண்டி அருமையான வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,55,000 ரூபாய் கேட்குறாங்க. ட்ரையா 1,45,000 தரலாம் சார். இந்த ஆடி ஆஃபர் முன்னிட்டு அதிரடி ஆஃபராக வெறும் 1,45,000 வண்டி தரலாம். Scorpio பாருங்க, 2006 மாடல், 2028 வரைக்கும் paper current, SLX model, AC power steering, power window, central lock எல்லாம் வந்துடும் வண்டியில். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ப்ரைஸ் வெறும் 2,60,000 தரலாம் சார் இந்த வண்டியை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி TATA INDICA DLS 2005 model, வெறும் 65,000 தரலாம் சார் இந்த வண்டியை. புக்கு பேப்பர் எல்லாம் கரண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும் வண்டியில். வண்டி தெளிவான வண்டி தான். அடுத்த வண்டி பாருங்க, சுமோ கிராண்டு 2010 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணும். Top model, GX model, AC power steering, power window, central lock, roof AC எல்லாம் வர டைப்பு. 10 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. நம்ம கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 தரலாம் சார். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும் தனியாக, அது காசு ஊற்றி எடுத்து கொடுப்போம்.
அடுத்த வண்டி பாருங்க, நிறைய வெறும் 1,35,000 தரலாம் சார் அந்த வண்டியை. 10 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. டாடா விஞ்சர் GX model. இதில் வர option AC, power steering, power window, central lock, roof AC, back wiper எல்லாம் வந்துடும். லிட்டருக்கு 26 மைலேஜ். 10 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார். டிடி இன்ஜின் வந்துடும். அருமையான வண்டி. TN 65 Q 5734 வண்டி நம்பரு. நம்ம கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000. தயவுசெய்து விலைலாம் கம்மி பண்ணாதீங்க. நான் போடுற ரேட்டை வந்து சுகரான ரேட்டு தான். வாங்க, அடுத்தது பாருங்க, இண்டிகா விஸ்டா பாருங்க. 2012 மாடல், 2012, ரெண்டு ஓனரு, TN 25 Arani registration, Tiruvannamalai registration வண்டி. AY 9972. நம்ம கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,70,000 தரேன் சார் ட்ரையா. வண்டி பாருங்க, டாடா சுமோ GX model, 2006 model, 2028 paper current, top model. இதில் வர option AC, power steering, power window, central lock, roof AC, back wiper வந்துடும். வண்டி தெளிவான வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு சார். வெறும் 1,40,000 வண்டி தரலாம் சார். புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வண்டி சொல்ல பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க, செவர்லெட் பீட். இதோட மாடல் பார்த்தா 2011, மூணு ஓனர் சார். சாரி, 2012, மூணு ஓனரு, பிளாக் கலர் வண்டி. ஏசி பவர் ஸ்டீரிங் மட்டும் வர டைப்பு வண்டி. தெளிவான வண்டி. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1,25,000 தரலாம் சார் இந்த வண்டியை. இதுவும் பிக்சர் கிடையாது, நெகோசியபிள் தான். வாங்க, ட்ரையாக 1,20,000 கூட கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஃபோர்டு ஃபீஸ்டா பெட்ரோல் வண்டி, 2006 model, 2027 paper current, AC, power steering, power window வர டைப்பு. பெட்ரோல் லிட்டருக்கு 15 தான் கிடைக்கும். நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 தரலாம் சார். இன்னும் 5,000 கம்மி, 80,000 கொடுத்துடலாம் அந்த வண்டியை. தேவைப்படுறவங்க வந்து வண்டி எடுத்துங்க. அந்த சுமோ பாருங்க, டாடா சுமோ 2008 மாடல், 28 பேப்பர் கரண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஓனர் சார். இது வெறும் 80,000 அந்த வண்டி தரலாம். அடுத்து டஸ்டர் ஒன்று வந்து சார். கொஞ்சம் நான் வெளியே போயிட்டு இருந்தேன். அதில் அந்த வண்டி விலை என்னன்னு தெரியல. கஸ்டமர் வந்து விட்டு போயிருக்காரு. இதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார் கண்டிப்பாக உங்களுக்கு. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் தான். வண்டி அருமையாக இருக்கு வண்டி. அடுத்த வண்டி பாருங்கள், TATA Indica Vista 2009 model, FC insurance மட்டும் பண்ணணும். வண்டி டிடி இன்ஜின் சார், குவாட்ராஜெட் கிடையாது. TD engine, AC, power steering, power window, central lock, back wiper type. நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,15,000க்கு ட்ரையாக தரலாம் சார். வெறும் 1,15,000க்கு இந்த வண்டி தரலாம். அடுத்த வண்டி பாருங்கள், Volkswagen Polo Highline model, AC, power steering, power window, central lock, back wiper type. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். நல்லா லெதர் சீட் கவர், ஃப்ளோர் மேட்டெல்லாம் போட்டுருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000க்கு ட்ரையாக கொடுத்துலாம் சார். வெறும் 2,60,000க்கு. டீசல் லிட்டர் 20 கிடைக்கும் மைலேஜ். அருமையான வண்டி சார். 98 மாடல் maruthi 800, FC insurance மட்டும் முடிஞ்சிருக்குது. வெறும் 35,000 தரலாம் சார் அந்த வண்டியை. ஓட்ட கற்றுக்கிறவங்களுக்கு அருமையாக இருக்கும். ஏசி மட்டும் ஒரு டைப்பு, கார்பரேட்டர் சார், எம்பிஎஃப் கிடையாது, கார்பரேட் டைப் தான். வண்டி அருமையாக இருக்கும். வெறும் 35,000 வண்டி தரலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி சார்.
2015 model, single owner, TN 11 Tambaram registration, 4006 நம்பரும் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான். டாப் மாடல் வண்டி. இதில் வர ஆப்ஷன் சொல்லியிருப்பாங்க. AC, power steering, power window, central lock. பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் மேலே வந்துடும் உங்களுக்கு. ஓப்பன் அருமையாக இருக்கும் வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 22 சாலிடாக கிடைக்கும் sir mileage. Diesel vehicle, petrol நினச்சி பாருங்க, டீசல் வண்டி. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் பெஸ்ட் வெறும் 5,50,000 தரலாம் சார். கஸ்டமர் 6 லட்ச ரூபாய் கேட்குறாங்க, 5,50,000 வண்டி தரலாம். அடுத்தது பாருங்க, டவேரா 2006 மாடல், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, எஃப்சி மட்டும் எடுக்கணும். LT model, AC, power steering, power window, central roof AC வர டைப்பு. இதில் பேக் வைப்பர்லாம் வந்துடும். TN 23 Vellore registration, owner ரெண்டே ஓனர் தான் சார். வெறும் 2,60,000 தரலாம் சார் அந்த வண்டியை. அடுத்த வண்டி பாருங்க, Tata vista 2013 மாடல், 1,80,000க்கு இந்த வண்டி. வருஷா பாருங்க, இப்போ தான் கிட்டத்தட்ட இன்ஜின் வரைக்கும் 60 தடவை வேலை பார்த்துக்கிறாங்க. 2004 மாடல், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 இந்த வண்டி தரலாம் சார். டாப் மாடல் வண்டி சார், GX model. நேற்று மழை பெஞ்சு நிறைய தண்ணி வந்தது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்க. அப்படி சொல்லி வரும் பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா Hyundai Verna diesel வண்டி, AC, power steering, power window, central லாக்லாம் வர டைப்பு வண்டி. அருமையாக லெதர் சீட், ஃப்ளோர் மேட்லாம் போட்டுருக்காங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 2,50,000 கொடுக்கலாம் சார் இந்த வண்டி. 2014 மாடல் Hyundai i10, petrol வண்டி, 1.1 இன்ஜின் சார், 7 வர இன்ஜினு. நம்ம கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 2,40,000 வண்டி தரலாம் சார், 2.40க்கு. அடுத்தது பாருங்கள், 2009 இண்டிகா விஸ்டா, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். 1,10,000 ரூபாய் கொடுக்கலாம் சார். ட்ரையாக 1,10,000 ரூபாய் தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிகா டிஎல்எஸ் 2013 மாடல், ரெண்டு ஓனரு, ஒரிஜினல் ஓனர் வண்டி தான், டீ சரண்ட்லாம் கிடையாது. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 85,000 வண்டி தரலாம் சார், 2013 மாடல். இந்த ஜன்னு பார்த்தீங்கன்னா, மாருதி ஜன்னு பார்த்தீங்கன்னா 2001 மாடல், எஃப்சி 2029 பேப்பர் கரண்ட்டு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனர் சார். நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 60,000 வண்டி தரலாம் சார். 55 ரூபா கொடுத்துடலாம், வந்து திருப்பாங்க வாங்க. அடுத்தது ஏ ஸ்டார் பாருங்கள், 2013 model, ZX, AC, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக், ஏபிஎஸ் வர டைப்பு, பெட்ரோல் வண்டி, நல்லாயிருக்கும் வண்டி. வெறும் 2,10,000 கொடுக்கலாம் சார் அந்த வண்டியை. அடுத்தது பாருங்கள், ஹோண்டா அமேஸ் 2018 மாடல், சிங்கிள் ஓனர், 1,10,000 ஓடிருக்கும். Silver colour, white colour, diesel vehicle sir. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாலிடாக 20 கிடைக்கும் மைலேஜ். ஹோண்டா அமேஸ் நம்ம கொடுக்க ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 6 லட்ச ரூபாய் கொடுக்கலாம் சார் அந்த வண்டி. கேரளா நம்பர் பாருங்கள், ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006 மாடல், எஃப்சி கரண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை வண்டிக்கு. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 வண்டி தரலாம் சார். பெட்ரோல் வண்டி, லிட்டருக்கு 15 கிடைக்கும் மைலேஜ், டாப் மாடல் வண்டி. Chevrolet Spark பாருங்க, 2012 மாடல். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் அண்ட் ப்ரைஸ் வெறும் 1,25,000 வண்டி தரேன் சார் ட்ரையா.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியா 2012 model, 3 owner, diesel vehicle, top model, 2 air bag, ABS, alloy wheel, power வர டைப்பு, பேக் வைப்பில் வந்துடும். நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 2,20,000 வண்டி தரலாம் சார். ஷிஃப்ட்டு பாருங்கள், பெட்ரோல் வண்டி, 2006 மாடல், 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும் சார். வெறும் 1,15,000 இந்த வண்டி தரலாம் சார். நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன் சார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா Hyundai i10 2016 model, 3 owner, 2,60,000 ட்ரையாக கொடுக்கலாம் சார். 1.1 இன்ஜினு வண்டி அருமையாக இருக்குது வண்டி, குவாலிட்டியாக இருக்குது வண்டி. நேரில் வந்து பாருங்கள். இந்த விஸ்டா பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ஓனர் 3 ஓனர் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 ரூபாய் இந்த வண்டி தரலாம் சார். அடுத்தது ஆல்டோ பாருங்கள், 2005 மாடல் ஆல்டோ, ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வெறும் 75,000 தரலாம் சார் இந்த வண்டியை. ட்ரையாக வெறும் 75,000 தரலாம். இந்த டஸ்டர் 2014 மாடலு, நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,50,000 தரலாம் சார். 2015, 4,50,000 ரூபாய், டாப் மாடல் வண்டி. புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. டிஸ்பிளே நம்பர் 4 நம்பர் தரேன் பாருங்கள், அது ஃபோன் பண்ணிட்டு வாங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது சார், ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான்.